ஒரு 6 மாதம் கழிச்சு தாங்க கொடுத்தேன். மெதுவாக சின்ன செடியாக தான் இருந்துச்சு. கொடுத்ததுக்கப்புறம் கட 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 கடன்னு தென்னை வளர்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. எங்கள் மனைவியும் அதான் சொன்னாங்க, இந்த வந்து COCOMAX வந்து நல்ல பூஸ்டப் டானிக்காக இருக்குது, தொடர்ந்து ஊற்றுவோம், நல்லா தெரியுது. இந்த ஏரியா மண்ணுக்கு இவ்வளோ இதாக வராது, பக்கத்துலலாம் தென்னங்கன்று இருக்குது, அப்படி வரலையே. அதனால் எல்லோரும் இது பயன்படுத்தினா நல்லா பயனடையலாம். வணக்கங்க, நான் பெரம்பலூர் மாவட்டம் செஞ்சேரி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். என்னுடைய பெயர் கா. விநாயகமூர்த்தி. நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். இங்கே 1.5 ஏக்கர் நிலத்தில் தொடர்ந்து நெல் தான் போடுவோம். இடையில மக்காச்சோளம், இந்த மாதிரி எள்ளு. இத்தனை வருஷமாக தென்னை மரம் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. ஒரு 27 தென்னங்கன்னை வச்சோம். அப்போ வச்ச நேரத்தில் தான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், APKS நிறுவனம் ஒரு விளம்பரம் கொடுத்துருந்துச்சு. அதில் COCOMAX தென்னங்கன்றுக்கான ஊட்ட டானிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொலைபேசி பண்ணி கேட்டேன், உடனே அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது போட்டு மீதி உள்ளதை வாழைக்கும் வச்சோம். தொடர்ந்து வாழையும் வரிசையாக வச்சுருக்கோம். நல்ல வளர்ச்சி அடையிறதா எங்கள் காடு பார்க்குறவர் சொன்னாருங்க. மற்ற காட்டையும் அவர் பார்க்குறாரு. ஆனால் நம்ம தோட்டத்தில் இருக்கிற தென்னங்கன்று நல்ல புஷ்டியாக வந்திருக்கு. அதேமாதிரி வாழைக்கும் மீதி இருக்கிறத ஊற்றுவோம். நல்ல பெரிய தாரா, ஆச்சரியமாக நல்ல ஈல்டு. பழக்கன்று அங்கே ஒரு சின்ன தோட்டம் வச்சு சப்போட்டா, நெல்லி, மாமரம், கொய்யா, சீத்தாப்பழம் எல்லா கன்றுகளையும் வச்சுருக்கேன். அதுக்கும் தொடர்ந்து ஊற்றுறதுக்கு இந்த நிறுவனம் APKS நிறுவனத்திட்ட நான் மருந்து வாங்கி செய்கிறேன். அது என்னன்னா நல்ல உயிர்ச்செல் அடங்கிய ஒரு ஊட்டச்சத்துன்னு சொன்னாங்க. அப்படியே உடனே எந்த இதுவும் இல்லாமல் வரும், பூச்சி இல்லாமல் வரும்னு. அதேமாதிரி நல்ல வளர்ச்சி பார்த்துருக்கோம். இதை தொடர்ந்து நான் இந்த நிறுவனத்தினுடைய மருந்தை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரு தொலைபேசி பண்ண உடனே அனுப்புகிறாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. இன்றைக்கி பண்ணால் நாளான்னைக்கு வந்துடும், 2 நாளில் வந்துடும். அதனால் நாங்கள் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. தொடர்ந்து அதை பயன்படுத்தி எல்லாத்தையும் நான் பரப்பிகிட்டு இருக்கேன். எங்களை பார்த்து மற்றவங்களும் செய்கிறாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு தாங்க கொடுத்தேன். மெதுவாக சின்ன செடியாக தான் இருந்துச்சு. கொடுத்ததுக்கப்புறம் கட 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 கடன்னு தென்னை வளர்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. எங்கள் மனைவியும் அதான் சொன்னாங்க, இந்த வந்து COCOMAX வந்து நல்ல பூஸ்டப் டானிக்காக இருக்குது, தொடர்ந்து ஊற்றுவோம், நல்லா தெரியுது. இந்த ஏரியா மண்ணுக்கு இவ்வளோ இதாக வராது, பக்கத்துலலாம் தென்னங்கன்று இருக்குது, அப்படி வரலையே. அதனால் எல்லோரும் இது பயன்படுத்தினா நல்லா பயனடையலாம். நாங்கள் செப்பரேட்டாக பழங்களுக்காக வச்ச ஒரு சின்ன தோட்டங்க. இங்கே பாருங்க, நெல்லிக்காய் நல்லா தலை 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 தலைன்னு வந்திருக்கு. 8 மாதம் இருக்கும். 8 மாதம் இந்த அபிமான்னு ஒரு மருந்து வாங்கி ஊற்றுனோம். அதேமாதிரி தென்னைக்கு ஊற்றின இந்த COCOMAX மீதியெல்லாம் ஊற்றிருக்கோம் பாருங்க. அடுத்து கேன்சருக்கு ரொம்ப முக்கியமான பழமாக விலை அதிகமாக விற்கிறாங்க. அது வந்து வச்சோம், நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு பாருங்க. முள் சீத்தா பெரிய மருந்து மரம்னாங்க, அதனால் இதை வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இமாம் பசந்து. இமாம் பசந்துன்னு பெரிய மாம்பழத்தில் முதல் தரமான பழங்க இமாம் பசந்து வச்சு நல்லா 6 மாதம் ஆகுது. ஆனால் இது நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க, இதுவும் தென்னை தான் வச்சுருக்கோம். தென்னை நல்ல குரோத்து, அருமையான குரோத்து. 27 தென்னை மரம் வச்சுருக்குங்க. 27 கன்று, 27 கன்று Cocomax ஊற்றிட்டு இருக்கோம். நல்லா வளர்ச்சி, திருப்தி. தொடர்ந்து அதை செய்யணும்.